மேசராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதலில் வேலை, தொழில், வியாபாரம் சார்ந்த விஷயத்தை பார்க்கும் பொழுது பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தை பார்க்கணும். அப்ப பத்தாம் இடத்து அதிபதி யாரு? சனி பகவான். அவர் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. ஸோ யாரோட இணைவு பெற்றிருக்கு? உங்களுடைய ராசி அதிபதியோட இணைவு, மீண்டும் மேலும் அதாவது தனத்தை கொடுக்கக்கூடிய, குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த சுக்கிரனோட இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கு. அப்போ நிச்சயமா இந்த மாதம் உங்களுடைய எண்ணங்கள், செயல்கள், சிந்தனைகள் எல்லாமே தொழில் சார்ந்த விஷயத்திலும், தொழிலை எப்படி அபிவிருத்தி செய்வது அல்லது புதிய தொழிலை ஆரம்பிக்கலாமா என்கின்ற உந்துதல், அதே சமயத்தில் லாபத்தை அடையக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் வகுக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதம் நான் வேலையை புது வேலைக்கு தேட ஆரம்பிக்கிறேன், தேடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள்ள உங்களுக்கு ஒரு நல்ல வேலை, அது படித்த படிப்புக்குண்டான வேலை, உங்க வயதுக்கு ஏற்ற வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். சரி, ஒரு வியாபாரம் சார்ந்த நுணுக்கங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக அதாவது அந்த ஸ்ட்ராட்டஜி பிளான் அப்படிங்கிறது நன்றாக இருக்கும். ஆனா செவ்வாய் எங்க கூட இருக்கார் அல்லவா, அவரே எட்டாம் அதிபதியாக இருக்கின்ற காரணத்தால கொஞ்சம் கோபம், ஆக்ரோஷம் என்பது அதிகமாக வெளிப்படுத்தும். அப்போ வேலையில் சக ஊழியர்களுடன் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒத்துழைப்பு சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் ஒரு தொந்தரவு இருக்கும். அப்ப அனுசரித்து செல்லணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சனி செவ்வாய் அந்த இடத்துல சேரும்போது ஒரு வகையில ஒரு தொந்தரவு, அதாவது நீங்க ஒண்ணு நினைக்கிறீங்க, அவங்க ஒண்ணு செய்யக்கூடிய தன்மை ஏற்படும். அதனால மனம் சார்ந்த விஷயத்தில் சின்ன ஒரு அழுத்தம், பிரஷரை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கும். ஸோ இந்த இடத்துல கொஞ்சம் வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்திக் கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்றேன். சரி, அடுத்ததாக திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் இந்த மாதம் நடக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த ஏழாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு சிறப்பு. அதாவது களத்திரக்காரகன் பதினோராம் இடத்தில் இருக்கிறதுனாலையும் உங்க அந்த களத்திரஸ்தானத்தின் அதிபதியை, அதாவது அந்த ஏழாம் இடத்தை பார்த்தீங்கன்னா குருவினுடைய பார்வை பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால சுப காரியங்கள் செய்வதற்கு ஏதுவாக உங்களுக்கு அமைகிறது. அப்போ ரொம்ப நாளாக ஒரு திருமண தடை இருந்தது, நான் ஒரு வரனை பார்த்துட்டு இருக்கிறேன், ஆனால் செட் ஆகவே இல்லை, கொஞ்சம் தடைகளை கொடுத்து கொண்டிருந்தேன்னா இந்த மாதம் சுப காரியங்கள் செய்வதற்கு ஏதுவாக இருக்கு.
ஏன் இதை ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, கடந்த காலத்தில் குரு ராகுவால் பீடிக்கப்பட்டிருந்தார், வக்ரமாக இருந்தார். ஆனா இப்போ அந்த பரிபூர்ண ஒளி தத்துவத்துடன் இந்த மாதம் இருக்கிறது. அதே சமயத்தில் களத்திர காரகனான சுக்கிரனும் உச்ச பலம் அடையக்கூடிய இந்த மாதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ களத்திரக்காரகன் வலுவாக இருக்கிறதுனாலையும் அந்த ஏழாம் இடத்தை குரு பகவானுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால உங்களுக்கோ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கோ சுப காரியங்கள் செய்யக்கூடிய வகையில இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த காதல் சார்ந்த விஷயங்கள், காதல் திருமணம் நடக்குமா அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த சுக்கிர பகவான், காதல் காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், ஏழாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ ஐந்தாம் இடத்தை பார்க்கும்போது ஐந்தாம் இடம் என்பது காதலை குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஏழாம் இடம் கனெக்ட் ஆகிறதுனால காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள். ஸோ கடந்த காலத்தில் காதலில் இருந்தவர்கள் எல்லாம் இப்போ அது திருமணமாக கன்வெர்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். குழந்தை பேறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பாக்கியம் தடைபட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. ஏன்னா குருவினுடைய பார்வை அங்க அந்த ஐந்தாம் இடத்தின் மீது பதிகின்ற காரணத்தால், அதாவது குழந்தைக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தாலும், அதே குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பார்க்கறதுனாலும் உங்களுக்கு ஒரு பாக்கியத்தை தரணும் அப்படிங்கிறது விதி கொடுப்பினை. அப்போ எந்த பாக்கியம்? ஒன்று தன பாக்கியம் கொடுக்கணும், இல்லை குழந்தை பாக்கியம் கொடுக்கணும், இல்லை வேலையில் அடுத்த ஒரு நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு பாக்கியம். ஸோ ஏதாவது ஒரு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு. சரி, குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தனவரவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னா, அந்த குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறதுனாலையும், அதன் பிறகு அதாவது இந்த பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி அந்த சுக்கிர பகவான் பனிரெண்டாம் இடத்துல உச்ச பலத்துடன் வலிமையா இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான தன வருவாயை தரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அவர் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால விரயங்களை ஏற்படுத்துவார். சுப விரயங்களை கன்வெர்ட் பண்ணிக்கிறது உத்தமம். அப்ப குடும்பத்துக்கு தேவையான பொருட்கள், ஆடை ஆபரணங்கள் எடுத்துக்கலாம், அல்லது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சால சிறந்தது அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் குடும்ப தலைவிகளும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆக்டிவா வேலை செய்யக்கூடிய அமைப்பு, உங்க பேச்சை மற்றவர்கள் கேட்கக்கூடிய தன்மைகள், சுப காரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய நிலைகள், அல்லது குடும்ப தலைவிகளை நான் ஏதாவது ஒரு பொறுப்பை எடுத்து செய்யக்கூடிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் பனிரெண்டாம் இடம் என்கின்ற விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீங்கள் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என மூன்றாம் அதிபதி அந்த பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீசமாக அமர்ந்து அவர் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால, அதாவது கடன் நோய் எதிர்ப்பு பகை ஸ்தானத்தை பார்க்கறதுனால நீங்கள் யாராவுக்கு ஜாமீன் கையெழுத்து இந்த மாதிரி போடும்போது அதன் மூலியமாக தொந்தரவுகள், பிரச்சனைகள் அல்லது கடன் அடைக்கக்கூடிய, அதாவது அவங்களால கடன் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் இருக்கிறது. ஸோ இந்த விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையோட இருக்கணுங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கான்னு பார்க்கும்போது அது நான்காம் அதிபதி அல்லவா? அப்ப அந்த நான்காம் அதிபதி யாரு? சந்திரன். இந்த மாத தொடக்கத்திலேயே சந்திரன் ரிஷபமனையில் உச்ச பலத்தோட வலிமையா இருக்கார். அப்ப சுகஸ்தானம் பெருக்கிக் கொள்ளலாம். என்னென்ன பெருக்கிக் கொள்ளலாம்? ஒரு வீடு வாங்கணும் என்று நெடுநாட்களாக ஆசைப்பட்டு கொண்டு இருந்த இந்த மேசராசி என்பர்கள் நிச்சயமா வீடு வாங்கக்கூடிய யோகங்கள் இந்த காலகட்டம் இருக்கிறது. ஏன்னா இந்த பங்குனி பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிர பகவான் உச்ச பலத்துடன், வீட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்ச பலத்துடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் உங்களுக்கு வீடு அமையும். அப்போ வீட்டுக்காக ரொம்ப நாள் அலைந்து திரிந்து கொண்டவர்கள், ஒரு சரியான ஒரு லொக்கேஷன் உங்களுக்கு கிடைக்காதவர்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய தன்மை. விவசாயத்தில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி என்பவர்கள் புதிய யுத்திகளை கையாண்டு இந்த மாதம் லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய நிகழ்வுகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. ஆறாம் இடம் என்பது கடன், நோய் எதிர்ப்பு, பகையை தரக்கூடிய இடம் அல்லவா? அந்த ஆறாம் இடத்த அதிபதி ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு கடன், அதாவது தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேல போகக்கூடாது என்பதையும், எதிரிகள் இருப்பார்கள் என்றாலும் அந்த எதிரிகளை இனம் கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயலாற்றக்கூடிய தன்மை இருக்கிறதுனாலையும், அதை பனிரெண்டாம் இடத்துல மூன்று கிரகங்கள் அமர்ந்து கொண்டு ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா சூரியன் பார்த்தீங்கன்னா பனிரெண்டாம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கார். அப்போ உஷ்ணத்தன்மை, ஹீட் சார்ந்த விஷயங்கள், எலும்பு சம்பந்தப்பட்ட தன்மைகள், ஸோ இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாக காமிக்கும். ஒரு சிலருக்கு நியூரோ சம்பந்தப்பட்ட, நரம்பு சம்பந்தப்பட்ட குறைபாடுகள், ஒரு சிலருக்கு ஜீரணம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதை நீங்கள் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் அந்த ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கறதுனால ஒரு சிலர் நினைக்கலாம், நான் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய யோகம் இருக்கு, அதற்கான முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா உண்டு. அந்த குரு பகவான் உங்க ராசியில அமர்ந்து கொண்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தாலும் பனிரெண்டாம் இடம் என்கின்ற அந்த இடத்தில் ராகு பகவான், வெளிநாட்டுக்கு சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக நீங்கள் வெளிநாட்டுக்கு எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய தன்மை. சின்ன சின்ன ஒரு தடைகளை கொடுத்தாலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய வகையில தான் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் சென்று படிக்கக்கூடிய தன்மைகள், அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய நலன்கள் சார்ந்த விஷயங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் திருப்திகரமாக இருக்கக்கூடிய தன்மையும். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த மாதம் பங்குனி பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் அந்த புதன் பகவான் உங்க ராசியிலே வந்து குருவோடு சேர்ந்து பாக்யாதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் படிப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், பரிபூர்ணமாக இருக்கும். என்ன நினைத்து நீங்கள் படித்துக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த நினைப்பு உங்களுக்கு அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் மன ரீதியாக உங்களுக்கு நன்றாக இருக்குங்கிறது தான் அமைப்பு. அதே சமயத்தில் இந்த ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் அனுகூல வாய்ப்புகளை ஏற்படுத்தும். கலை கலை சார்ந்த விஷயத்தில், அதாவது உணவு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், ஜவுளி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் சொல்லிக் கொடுத்தல், போதனைகள் செய்வது, சட்டம், நீதித்துறை இந்த மாதிரியான துறையில் இருப்பவர்களுக்கும் கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் உங்க ராசியிலேயே குரு பகவான் இருக்கின்ற காரணத்தால ஒவ்வொரு வியாழக்கிழமை என்று தட்சிணாமூர்த்தியை சென்று வழிபடும் போது நிச்சயமாக உங்களுடைய ஆசைகள் அத்தனையும் நிறைவேறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.